ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒம்போதாம் பத்து பத்தாம் திருமொழி ஆறாவது பாசுரம் திருக்கோஷ்டியூர் பாசுரம். காவலன் இலங்கைக்கு இறை கலங்கச் சரம் செலவுய்த்து மற்றவன் ஏவலம் தவிர்த்தான் என்னை ஆளுடைய எம்பிரான். நாவலம் புவி மன்னர் வந்து வணங்க மால் உரைகின்றது இங்கென தேவர் வந்து இறைஞ்சும் திருக்கோட்டியூரானே. காவலன் இலங்கைக்கு இறை கலங்க சரம் செலவுய்த்து மற்றவன் ஏவலம் தவிர்த்தான் என்னை ஆளுடை எம்பிரான். நாவலம் புவி மன்னர் வந்து வணங்க மால் உரைகின்றது இங்கு என தேவர் வந்திறைஞ்சும் திருக்கோட்டியூரானே. காவலன், நான் தான் ரட்சகன், நான் தான் கலைகன் அப்படிங்கிற அகங்காரத்தில் இருந்தோம். நான் தான் ரட்சகா வஸ்துங்கிற அகம்பாவத்தில் இருந்த இலங்கைக்கு இறை, இலங்கைக்கு தலைவரான ராவணன் கலங்க, அவன் பயப்படும்படியாக, அவன் அதிர்ச்சி அடையும்படியாக சரம் செலவுய்த்து அம்புகளை எய்தான். சரம்னா அம்பு, செலவுய்த்தினா செ செலுத்தினான், அம்புகளை செலுத்தினான். அதான் காவலன் இலங்கைக்கு இறை கலங்க சரம் செலவுய்த்து மற்றவன் ஏவலம் தவிர்த்தான். ஏவலம்னா ஏவுகின்ற வலிமை, அதான் ஏவுகின்ற அம்பு எறிகின்ற பலம்னா அவனுடைய சாமர்த்தியத்தை தவிர்த்தான், அழித்தான் ராமன். காவலன் இலங்கைக்கு இறை கலங்க சரம் செலவுய்த்து மற்றவன் ஏவலம் தவிர்த்தான் என்னை ஆளுடை எம்பிரான், என்னை ஆளுகின்ற என்னுடைய சுவாமி. நாவலம் புவி மன்னர் வந்து வணங்க மால் உரைகின்றது இங்கு என. மால் உரைகின்றது இங்கு, திருமால் வந்து உரைகின்ற இடம் இதுதான் இங்கு என என்று நாவலம் புவி மன்னர் வந்து வணங்க. நாவலம் புவி, நாவலம் பெரிய தீவினில் வாழும் ஜம்பூத்வீபே அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பாருங்க. அந்த காலத்தில் நாவல் பரம், நாவல் மரம் இங்கே இந்தியாவில் தான் இருந்தது. அதனால் இந்த நாவலம், அந்த நாவலம் நாவல் தான், நாவல்னு புரியுது, நாவல் பழம், நாவலம் புவி மன்னர். அதனால் இந்த இடத்துக்கு பேர் நாவலம் புவின்னு பேர். இந்த பூமியில் இருக்கின்ற மன்னர்கள் வந்து வணங்குகிறார்கள். மால் உரைகின்றது இங்கு என நாவலம் புவி மன்னர் வந்து வணங்க. அர்த்தமாகுது, திருமால் உறைந்திருக்கின்ற இடம் இந்த இடம்தான் அப்படின்னு இந்த த இந்த நாவலம்புவியில் இந்த பரதகண்டத்தில் இருக்கும் மன்னவர்கள் வந்து வணங்க தேவர் வந்திரஞ்சும் நித்தியசூரிகளும் வந்து சேவிக்கின்ற இடம் ஆன திரு சேவிக்குமான திருக்கோட்டியூரானே. வந்தால் மேலே சொ மேலே நாம் சொன்ன அந்த அதே எம்பிரான் தான். படிக்கலாம் நினைக்கிறேன், பாசுரம் கஷ்டம் இல்லை. காவலன் இலங்கைக்கு இறை கலங்க சரம் செலவுய்த்து மற்றவன் ஏவலன் தவிர்த்தான் என்னை ஆளுடை எம்பிரான். நாவலம் புவி மன்னர் வந்து வணங்க மால் உரைகின்றது இங்கு என தேவர் வந்திரஞ்சும் திருக்கோட்டியூரானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.